அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு பெண் இங்கே வரணுன்னா கணவனுக்கு பதில் சொல்லணும், தாய் தகப்பனுக்கு பதில் சொல்லணும், பிள்ளைங்களுக்கு பதில் சொல்லணும்.
ஆமாம்,
இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதையும் கடந்து பெண்கள் வரணும் இல்லையா?
உண்மைதான். ம்.
அதே நேரத்தில் வர வழியில் இருளில் போக முடியாது, பெண்கள் ஒண்டியாக போக முடியாது, பல பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் கடந்து வந்த பெண்கள் இவ்வளோ பெண்கள் இருக்காங்க. ஆனால் ஆண்களுக்கு இந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. வீட்டில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நேராக பைய தூக்கி மாட்டிக்கின்னு பாக்கெட்டில் பணத்தை போட்டுன்னு வந்துக்கின்னே இருக்கலாம். அதனால் ஆண்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த ஞானத்தை அடையணுன்றவங்களுக்கு பலவிதமான நிலைகளை அவங்க சந்திக்க வேண்டியது வரும். முதல்ல அவங்களுக்கு உடல் நல்லா இருக்கணும். முதல்ல அடிப்படை அது. உடல் நல்லா இருந்தால் தான் இந்த பாடத்தை பண்ண முடியும். சரி, உடல் நல்லா இருக்குதுன்னா அவங்க குடும்பம் அதை ஒத்துக்கணும். குடும்பமும் ஒத்துக்கலைன்னா அவங்களால பண்ண முடியாது. அதே நேரத்தில் அவங்க தொழில் ஒத்துழைக்கணும். அவங்க சுற்றி இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒத்து வரணும். இவ்வளவும் சரியாக இருந்தால் சரியான பயணம் ஒருத்தன் பண்ண முடியும். ஆனால் இவ்வளவும் சரியாக இருந்தால் அவன் மனம் ஏற்றுக்கலன்னா போக மாட்டான். சில பேருக்கு எல்லாமே சரியாக இருக்கும், எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும், ஆனால் அவனுக்கு போக மனம் இருக்காது. சில பேர் இதில் தீவிரமாக போகணும்னு நினைப்பான், அவனுக்கு இந்த சிக்கல் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவன் பயணம் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இது ரெண்டு விதமாகவும் இருக்குது.
மதுரை சோமசுந்தர சாமி, எந்த நிலையிலும் தெய்வத்தின் துணை யாருக்கு இருக்கும் சாமி?
ஆத்மானந்த ம் எந்த நிலையிலையும் தெய்வத்தின் துணை யாருக்கு இருக்கும்? ஒரு பாடல் ஒன்று, அந்த பாடலை பாடிட்டு சொன்னால் எப்படி இருக்கணும்னு எவ்வளோ முன்னாடி சொல்லிக்கிறாங்க பாருங்க. நாம் அல்ல இந்திரியம், நம் வழியின் அல்ல, வழி நாமல்ல, நாமும் அரணுடைமை. ஆம் எனின் எத்தனுவில் நின்றும் இறைப்பணியார்க்கு இல்லை வினை, முற்செய் வினையும் தருவார் முன். என்ன சொல்ல வராங்கன்னா, நாமல்ல இந்திரியம், நான் யாருன்னு கேட்டா இந்த கண்ணு மூக்கு வாய் அப்படின்னு நமக்கு அறிவு தரக்கூடிய இந்த கருவிகள் எல்லாம் நானான்னு கேட்டால் நான் இல்லைப்பா. அப்புறம் நீ யாருப்பா அப்படின்னு கேட்டா எனக்குன்னு ஒரு வழி சொல்லக்கூடிய மனம்னு ஒன்று இருக்குது, அது நீயா அப்படின்னா அதுவும் நான் அல்ல. ஏன் இதெல்லாம் நீ இல்லைன்ற? இதுதானே சாட்சியாக இருக்குது, இதுதானே உன்னுடைய அடையாளம், இதை எப்படி நீ இல்லைன்னு சொல்லுவ? நான் தான் உன்னை பார்க்குறேனே, அப்புறம் எப்படி நீ இல்லைன்னா போவேனா? இது எதுவும் நான் அல்ல. ஏனென்னா நான் யாருன்னா நான் அரணுடைய அடிமை. அரண்னா யாரு? சிவனுடைய அடிமை.
சிவனுடைய அடிமை அப்படின்னு யாருக்காவது நினைப்பு வந்தால், யாருக்காவது அந்த உணர்வு வந்தால், யாருக்காவது அந்த அறிவு வந்தால் என்ன ஆகும்? இறைவன் எந்த உடம்பை கொடுத்தாலும் அந்த உடம்பை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்கு அதே இறைவன் குருநாதரா வந்து அவரோட வேலையை அவர் பார்ப்பார். யாருக்கு? நானும் உன்னுடைய அடிமைன்னு யாரெல்லாம் சாஷ்டாங்கமாக பணிஞ்சிட்டாங்களோ அவங்கள இந்த பிறவியில் முடிக்க முடியாமல் போய் வேற எந்த பிறவியாவது கிடைச்சி, மனுஷன் உடம்பே கிடைக்காம வேற எந்த உடம்பாவது கிடைச்சாலும் கூட அந்த உடம்பை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்கு இறைவன் குருவா வந்து நிற்பார். இப்போ கேள்வி என்ன உங்க கேள்வி?
எந்த நிலையிலும் தெய்வத்தின் துணை யாருக்கு?
யாருக்கு இருக்கும் சொன்னால், நானும் உன்னுடைய அடிமைன்னு யார் நினைச்சு வாழ்றாங்களோ, யார் அந்த உண்மையை புரிஞ்சு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த நிலையிலையும் தெய்வத்தோட துணை இருக்கும். முதல்ல என்ன நான் சரணாகதி பண்ணணும். யாரால சரணாகதி பண்ண முடியும்? எத்தனை பேருக்கு அது சாத்தியம்? சரணாகதி பண்ணால் என்ன ஆகும்? சரணாகதி ஆகலைன்னா என்ன ஆகும்? ஒரு மனுஷன் யோகம் பண்ணுறாரு. ஒரு சராசரி மனுஷன் இந்த உலக வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்குதுன்னு வாழ்ந்துட்டே இருக்காரு. இடையில ஏதோ ஒரு ஞானம் வந்து இந்த வாழ்க்கைன்றது நிரந்தரமானது இல்லை, இது நம்மளை பள்ளத்தில் கொண்டு போய் தள்ளிடும், வேற ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு யார் மூலமாவது கேட்டோ இல்லை உள்ளார உணர்ந்தோ ஒரு அறிவு வருது. அதை நோக்கி அவங்க பயணம் பண்ணுறாங்க, ஒரு யோகம் பண்ணுறாங்க. அந்த யோகத்தோட விளைவாக அவங்களுக்கு ஞானம் ஊற்றெடுக்குது. அந்த ஞானம் ஊற்றெடுத்து அது மட்டும் போதுமானா? அது மட்டும் போதாதுப்பா. அந்த ஞானத்தை யார் கொடுத்தானோ அவன்கிட்டயே அந்த ஞானத்தை கொண்டு போய் சேர்த்துடணும். ஞானம் அடைஞ்சவங்களால அது பண்ண முடியுமா? பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. வள்ளலார் 5 திருமுறை எழுதினார். ஞானம் இல்லாமல் அதை எழுதிருக்க முடியுமா? எழுதியிருக்க முடியுமா? ஞானம் உள்ளதுனால தான் அவரால் 5 திருமுறை எழுதினார். ஆனால் 6ஆம் திருமுறை எழுதிட்டு அதே வள்ளலார் சொல்றாரு, இந்த ஒரு திருமுறை மட்டும், 6ஆம் திருமுறை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுங்க, மற்ற 5 திருமுறையும் கொளுத்திருங்கப்பா அப்படின்றார். கொளுத்திருங்கப்பான்றார். காரணம் என்ன? 5 திருமுறையும் தெய்வம் பல பல வடிவத்தில் அவர் பாடுறாரு. 6ஆம் திருமுறையில் வடிவம் இல்லாத ஏக இறைவனை பாடுறாரு. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை பிடிக்கணும்னா உருவ வழிபாட்டிலேருந்து பல வடிவ வழிபாட்டிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க, சிறு தெய்வ வழிபாட்டிலேருந்து வெளியே வாங்க. ஒரே இறைவன் தான். அந்த ஒரே இறைவன் தான் இந்த அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி உள்ளுக்குள்ள இந்த ஊன் உடம்புக்குள்ள ஒளி விட்டு பிரகாசிக்கிறதுனால தான் உள்ளுக்குள்ள இறைவன் இந்த உயிர் தங்கி நின்று இந்த உடலை இயக்கின்னு இருக்குது. இந்த உடல் இயங்கிறதுக்கு காரணமே உள்ளுக்குள்ள ஒரு அணையாத ஜோதி ஒன்று எரிஞ்சிட்டு இருக்குதுப்பா.
அந்த அணையாத ஜோதி அணையறதுக்கு முன்னாடி ஏற்றி வச்சு இறைவன் கொடுத்து அனுப்பிச்சிட்டான், இதை நீ அணையாம பார்த்துக்குப்பா அப்படின்னுட்டான். ஆனால் எவ்வளோ நாளைக்கு அது விழும்? இந்த ஊன் உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த உடம்பு எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த விளக்கானது எரிஞ்சிட்டு இருக்கும். இந்த ஊன் உடம்பு சரியா சரியா ஜோதியோட பிரகாசம் குறைஞ்சி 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 ஒரு நாள் அந்த விளக்கு அணையும். அந்த நாள் மட்டும்தான் நம்மளுடைய முடிவான மரணம். ஆனால் ஐயான்ற மாதிரியான ஞானிகள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இறைவன் ஏற்றி வச்ச விளக்க அணையாம திரும்பவும் இறைவன்கிட்டயே கொண்டு போறதுக்கான ஒரு வழியை சொல்றேன். அந்த வழி என்னது? உன்னுடைய மூச்சில மரணம் அடைஞ்சவங்களுடைய உடம்பை நீங்க தொட்டு பார்த்தீங்களா? யாராவது தொட்டு பார்த்துக்கிறீங்களா? பல பேருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும், நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குமா தெரியாது. ஆனால் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உடம்புல சூடு எது இருக்காதுன்னா சூடு குறைஞ்சிட்டு இருக்கும். இவங்க இயல்பான மனுஷனா இல்லை, உயிர் இல்லைன்றதுக்கு அறிகுறியே முதல்ல நாடி அடங்கிடும். நாடி அடங்கின அடுத்த நொடி படிப்படியாக அந்த உடம்புல இருந்து உஷ்ணமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு சமயத்தில் சில்லுன்னு ஆகிடும். அப்போது அந்த உரப்பு தான் எனக்குள்ள உயிரை தக்க வச்சிருந்ததுக்கு காரணம். அப்போது இவ்வளோ நாள் காப்பாற்றிருந்த அந்த உரப்பு, அந்த வெளிச்சம், அந்த நெருப்பு திடீர்னு அணையறதுக்கான காரணம் என்ன? வரும்போது ஏற்றி வச்சாலும் போகும்போது எரியாமல் ஏன் போகணும் அப்படின்றதுக்காக தான் மகான்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, இறைவன் ஏற்றி வச்ச விளக்குப்பா இது, இதை நீ அணையாமல் பார்த்துக்கோ, அதுக்கான வழிமுறையை நான் உனக்கு சொல்கிறேன்றது தான் இந்த யோகம். இந்த யோகம்ன்றது அது அணையறதுக்கான காரணமே அதோட சக்தி இந்த புலன்கள் வழியாக பல வழியில சென்று ஒரு நாள் அழிஞ்சு வீணா போகுதுப்பா. ஆனால் யோகம் என்ற ஒன்றை பிடிச்சிட்டோம்னு சொன்னால் பல வழியில தறிகட்டு போகக்கூடிய இந்த மனசு அதன் மூலயமா இந்த சக்தி விரயமாகறதெல்லாம் ஒன்று சேர்த்து உள்ளுக்குள்ள தக்க வைக்குது. இது தக்க வச்சா என்னப்பா ஆகும்? உனக்குள்ள உரம் ஏறும். இந்த உடம்பை வெளிப்படையாக பார்க்கும்போது தளர்ந்து போன மாதிரி தெரியும், காற்றுல பறக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த உயிரானது உரம் ஏறி யார் உன்னை படைச்சானோ அதை காட்டி கொடுத்துட்டு அப்புறம்தான் அந்த உடம்பு அதோட ஓட்டத்தை நிற்கும். அதுக்கு பேர் என்னது? சமாதி. எந்த உயிர் தனக்குள்ளே இருக்குதுன்னு தெரியாமல் மனுஷன் செத்து போகிறானோ அந்த உயிரை அவன் பார்த்துட்டான்னு சொன்னால் அவன் இறைவனுக்கு சமமாக உலகத்தால் மதிக்கப்படுவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் ஒவ்வொரு மகானும் நம்மளுடைய ஐயா முதற்கொண்டு இந்த உலகத்துக்கு போதிக்க வந்திருக்காங்க. அப்போது யாருக்கெல்லாம் இறைவன் கூடவே வருவான்னு சொன்னால், யாருக்கெல்லாம் இறைவன் எனக்குள்ள இருக்கிறான்னு யாருக்கெல்லாம் நினைப்பு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இறைவன் வருவான். கோயில் கோயிலாக போய்க்கின்னு, மலை மலையாக போய்க்கின்னு, அங்கே தெய்வம் இருக்குது இங்கே தெய்வம் இருக்குது போனால் தெய்வம் எப்பவும் வெளியே தான் நிற்கும், ஒரு நாளும் என்னை காப்பாற்ற வராது.
அப்போ என்னையும் காப்பாற்றணும், நான் கும்பிட்ற தெய்வம் என்னையும் காப்பாற்றணும்னா வெளியே வச்சு அந்த தெய்வத்தை பார்க்காதீங்க. உங்கள் மனசை சுத்தம் பண்ணிட்டு அந்த மனசுக்குள்ள இந்த தெய்வத்தை கொண்டு போய் உள்ளே உட்கார வைங்க. அந்த தெய்வம் எப்பவும் உங்களுக்கு துணையாக நின்று உங்களை காப்பாற்றும். புரியுதுங்களா? அதுதான் சாமி.
இது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, எப்பயுமே ஒரு நடுநிலையோட இருக்க கத்துக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார்?
ஆமாம், நடுநிலைன்னா என்ன சாமி?
அதான் நீங்க தான் சொல்லணும் சாமி.
இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு நிலை. அடிவிடும், அடக்கூடாது. பாம்பு வந்து கடிக்கையில், பாழுமுடல் துடிக்கையில், யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு வருமா? பாம்பு வந்து கடிச்சிருச்சு, நீ துடிக்காத இருப்பா அப்படின்னு சொன்னால் கேட்க முடியுமா? அனுபவிக்கிறவங்க தான் அதோட வேதனை தெரியும். புரியுதுங்களா? அப்போது இது சராசரி மனுஷனுக்கு ஓகேப்பா, மற்றவங்களுக்கு பொருந்தமானா ஞானத்தை தேடி போகிறவங்களால மட்டும்தான் நடுநிலையில் இருந்து அந்த வாழ்க்கையை நடத்த முடியும். ஒரு சராசரி மனுஷனால் அந்த மாதிரி நடுநிலையில் இருக்கவே முடியாது. ஒரு நாள் சிரிப்பாங்க, ஒரு நாள் அழுவாங்க, ஒரு நாள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிப்பாங்க. இதுதான் சராசரி மனுஷனோட வேலை. அப்போ நடுநிலையில் இருக்கணும்னா உன் மூச்சும் நடுநிலையில் ஓடணும். என்னோட மூச்சு என்ன பண்ணுது? ரெண்டு சங்கை வச்சு ஊதிங்குது. புரியுதா? இந்த ரெண்டு சங்கு, இந்த ரெண்டு சங்குல ஓடுற வரைக்கும் என்னுடைய மனசு ஒரு நிலையா நிற்காது. அதுக்கு நடுநிலைமைனா என்னன்னே தெரியாது. அப்போ என் மனசு எது வந்தாலும் கலங்காம நடுநிலையில இருக்கணும்னா இந்த மூச்சானது நடுநிலையில நிற்கணும். அதுக்கு பேர் என்னது? சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னலால் மங்கி மாலுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லீரேல். யார் கூட வாழலான்றாரு? யார் உன்னை படைச்சானோ கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. யாரை படைச்சா? இந்த ரெண்டு சங்கையும் ஊததை நிறுத்திட்டு தாரைன்ற அந்த சுழுமுனை அந்த வழியா நீ ஊதுனன்னு சொன்னால் உன் மனம் தடுமாறாம நடுநிலையில நிற்கும். அது இன்பத்துக்கும் குதிக்காது, துன்பம் வந்தாலும் வீழ்ந்து அழாது. ஐயாவுடைய வாழ்க்கையில எத்தனையோ இன்ப துன்பங்கள் வந்து வந்து அலமாரி அடிச்சு அடிச்சு வந்திருக்குது. ஆனால் அவர் எங்கேயும் ஆடினதும் கிடையாது, வருத்தப்பட்டதும் கிடையாது. அவர் குடியிருக்கிற வீடு, வேலைக்கு போனார். காலையில் வேலைக்கு போகும்போது எல்லா பொருளும் இருந்தது. மதியம் 12 மணிக்கு வராரு, ஒரு பொருளும் இல்லை. வீடு இருந்தது போய் இப்போ அது குட்டி சுவராக போய் நிற்குது. வெறும் செவர் மட்டும்தான் நிற்குது. அங்கே வீடு இல்லை, வாசல் இல்லை, போட்டுக்க துணிமணி இல்லை, எந்த அடையாளமும் இல்லாமல் எல்லாம் கரிமேடாக நிற்குது.
வராரு நேராக அங்கேருந்து வேலை முடிச்சுட்டு வேலையிலேருந்து வராரு. வேலையிலேருந்து வந்தவொடனே பார்க்குறாரு, ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு சராசரி மனுஷன் எப்படி யோசிப்பாங்க?
ஐயோ போச்சே அப்படின்னு.
காலையில் நல்லா இருந்ததுப்பா, வீடு வீடாக இருந்தது, எல்லா பொருளும் இருந்தது. மதியம் வந்து பார்த்தா கரிமேடாகுது. அந்த மனம் எவ்வளோ பத பதைக்கணும், பத பதைக்கணும் இல்லையா?
கண்டிப்பா அதில் சாமி.
எந்த பத பதைப்பும் அங்கே இல்லை. அங்கேயே வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ ஆசிரமத்தில் என்ன பண்ணாரு, பா சாப்பிட்டியாப்பா, வீடு எரிஞ்சு போய்க்குது, எல்லாரும் அழுதுனுங்கிறாங்க. அங்கே வந்து எப்பா வாங்க முதல்ல போய் எல்லாம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு எல்லாரும் துணிமணி இல்லாமல் நிற்கிற எல்லாரையும் கூப்பிட்டுக்கின்னு நேராக ஹோட்டலுக்கு போய் முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு.
அதெல்லாம் பெரிய விஷயம் சாமி, இதெல்லாம் பெரிய விஷயம். ஐயாவோட வாழ்க்கை பெரிய வரலாறு.
அவர் போதிக்க வரல, தன்னோட வாழ்க்கையிலேயே வாழ்ந்து காட்டியிருக்கார். என்னோட வாழ்க்கை தான் உனக்கு உதாரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி.
நான் நடக்காதது கற்பனையில முடியாததெல்லாம் பேச வந்த ஆள் அல்ல.
ஆ
யாரு? நம்ம குருநாதர்.
குருநாதர்.
என்னோட வாழ்க்கை தான்டா உனக்கு பாடம்.
ஆமா உண்மைதான் சார்.
நீ எதையுமே பார்க்க வேணாம், எதையுமே படிக்க வேணாம், என்னோட வாழ்க்கையை நீ பாரு.
கண்டிப்பா
நீ எப்படின்ற உன் வாழ்க்கை எப்படி அமையன்றத என்னோட வாழ்க்கையை உனக்கு தீர்மானிச்சு கொடுப்போம்.
உண்மை உண்மை சார்.
அப்போ நடுநிலையில யாரால இருக்க முடியும்?
ஐயா மாதிரி
இறைவனே கதின்னு யாரா இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் நடுநிலையில இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
மனுஷனே கதி, சொந்த பந்தமே கதி, சொத்து சுகமே கதின்னா இது எப்போ வேணாலும் வந்து ஒன்று சேரும், எப்போ வேணாலும் வந்து பிரிஞ்சு போகும். அப்போ இதை நம்பி இருந்தா ஒன்றா சேரும்போது சந்தோஷமா இருக்கும். ஒரு கல்யாணம் எல்லாரும் ஒன்று சேருவாங்க, சந்தோஷமா இருக்குது. கல்யாணம் முடிஞ்சு போகும்போது வேதனையாக இருக்குது. அப்போது சொந்த பந்தத்தால் சொத்து சுகத்தால் வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் வரும் போகும், அங்கே நடுநிலை நிற்க முடியாது.
போகும் இருக்காது. உண்மைதான் சார்.
ஆனால் இறைவன் ஒரு மனுஷன் ஒரு ஆன்மா பிடிச்சிச்சின்னு சொன்னால் அவங்களுக்கு இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது. இறைவனே பாதம்னு நிற்பாங்க, ஒரு நிலையாக நிற்பாங்க. அவங்களால மட்டும்தான் சாத்தியம். அப்போ நாம கூட எப்படி இருக்கணும்?
நடுநிலையோட இருக்கும்.
இன்பம் வரும்போது ஓன்னு அழணும்,
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
துன்பம் வரும்போது
சிரிக்கணும். இது முந்திரதுக்காண்டி நான் சொல்லலை சாமி, உண்மையாவே சொல்றேன். இப்ப இன்பம்லாம் வந்தா 10 கிலோமீட்டர் ஓடி போயிருது. எப்ப என்ன இழுக்கும்?
ஏன் இதை மாற்றி சொல்றேன்னா, ஒன்று தொடர்ந்து ஒன்று வந்துடும். இந்த பணக்காரங்கிட்ட ஒரு புத்தி ஒன்று இருக்குது, ஏழைக்கு ஒரு புத்தி இருக்குது. ஏழை கஷ்டப்படுறாங்க. அப்போ கஷ்டப்படுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வார்த்தை வரும் அப்பப்போ, என்னை ஏன் இறைவன் இப்படி படைச்சிட்டான், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன். எல்லா கஷ்டப்படுறவங்களுக்கும் இப்படி ஒரு நினைப்பு இருக்கும், எல்லாரும் இறைவனை திட்டுவாங்க. இது சராசரியாக நடக்கிற விஷயங்கள்.
அப்போ பணக்காரன் என்னைக்காவது இந்த செல்வ செழிப்போடு நான் வாழுறேன்னு இதுக்கு காரணம் நான் இல்லை, இதை கொடுத்தது இறைவன், அப்போ அவனுக்கு நான் நன்றி சொல்லணும்னு எந்த பணக்காரனாவது ஒரு நாள் நன்றி சொல்லியிருப்பாங்க? ஒரு பணக்காரன் கூட இந்த உலகத்தில் நன்றி சொன்னதே கிடையாது.
நன்றி கெட்டவங்களா தான் சாமி இருக்காங்க.
நன்றி சொல்கிறாங்களோ இல்லையோ, இறைவன் தான் கொடுத்தான்ற அந்த நினப்பு கூட இல்லை. அப்போது இன்பம் வந்தா செல்வம் வந்தா யாரை மறக்கடிக்குது? படைச்சவனை மறக்கடிச்சிருது. அப்போ துன்பம் வந்தா சோதனை வந்தா யாரை ஞாபகப்படுத்துது? இறைவனை ஞாபகப்படுத்துது. அப்போ நம்மளை மறக்கடிக்கக்கூடியது வேணுமா, திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டிய துன்பம் வேணுமா? வரக்கூடிய துன்பமெல்லாம் நம்மளை செதுக்குது, வரக்கூடிய துன்பமெல்லாம் நம்மளை உரசி பார்க்குது. ஒரு தங்கம் மாரடிகளில் போய் வைக்கிறான், ஐயா இது தங்கம் தங்கம்னு சொல்லி கொடுக்குறேன். அவர் என்ன பண்ணுறாரு? நீ சொன்னது தங்கம் தான்ப்பா, நான் உரசி பார்த்து தான் அது தங்கமா இல்லையான்னு தேய்ச்சி பார்ப்பேன் அப்படின்னு தங்கமாக கொடுத்தா கூட, 916 கொடுத்தா கூட, ஆல்மார்க் போட்டு கொடுத்தா கூட அவர் உரசி பார்த்து தான் பண்ணுவார். ஏன்னா தங்கத்துக்கு உரசி தான் பார்ப்பாங்க. இதே ஒரு தகரம், ஒரு இரும்பு, காயிலாங்கல்ல போகிறேன், அப்பா இந்த இரும்பு எவ்வளோ போடுறேன், உரசி பார்ப்பான். இப்போ ஏன் உரசி பார்க்க மாட்டான்? அது இரும்பா அப்படின்னு உரசி பார்க்கணும்ல, உரசியே பார்க்க மாட்டான். தகுதி வந்தால் உன்னை இறைவன் சோதிப்பான். உன்னோட அந்த சோதனை மூலியமா உன்னுடைய தரத்தை இறைவன் உயர்த்துறான். நீ அடி வாங்குறியே, அழுறியா, நிற்கிறியா, ஓடுறியான்னு இறைவன் இப்போ நம்மளை உரசி பார்க்குறான். அப்போது துன்பம் படக்கூடியவங்களாம் என்ன நினைக்கணும்? நான் தங்கமாக மாறினுக்கிறேன், அதனால இறைவன் என்ன சோதிச்சு பார்க்குறான். நான் தகரமாக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு இதுலேருந்து என்னை எந்த சோதனையும் இல்லை, என்னை ஒரு மாடு மாதிரி விட்டுட்டான். இது இருந்தா என்ன போனா என்னன்னு என்னை உரசி பார்க்காம விட்டுட்டான். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறி தகரத்துலேருந்து இப்போ தங்கமாக மாறுறேன். இப்போ இந்த தங்கம் சுத்தமாக இருக்குதான்னு அப்பப்போ வந்து வந்து உரசி பார்க்குறான். அதோட விளைவு தான் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள். அப்போ நான் என்ன அர்த்தம்? இறைவன் அவனுடைய திருப்பார்வை அருட்பார்வை இப்போ நம்ம மேலே விழுந்துடுச்சு. இதை புரிஞ்சுக்கணும். துன்பமும் எல்லாம் சும்மா வராது. எத்தனையோ மகான்கள் சாப்பிட வழி இல்லாமல் போனது காரணம் இறைவன் நெருங்கிறதுனால தான். இறைவன் நெருங்காமல் அவன் தூரமே இருந்தான்னா எந்த மகானும் துன்பப்படாமலே போய் சேர்ந்துட்டு இருப்பாங்க. கடைசி நொடி வரைக்கும் வேதனையில தான் இருந்தாங்க. யாருக்காக? இறைவனை பிடித்தால் அவனுக்கு துன்பம் தொடர்கதை. அப்போ இப்போ நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா துன்பத்துக்கும் ஒரே ஒரு பொருள் தான் காரணம். யாரை போய் பிடிச்சதுனால இந்த வினையெல்லாம் வந்தது?
இறைவனை பிடிச்சதுனால இப்போ நாம் கஷ்டப்படுறோம். ஆனால் பரவாயில்லை. நாரதர் வந்தார், ஒரு காட்டு வழியாக பயணம் பண்ணுறாரு. அங்கே ஒருத்தர் தவம் பண்ணிக்கிறார். தவம்னா எப்போ எவ்வளோ காலம் பண்ணுறாருன்னே தெரில. அவர் தவம் பண்ணிக்கிற அந்த உடம்பை சுற்றி புத்து கட்டிட்டு இருக்குது. நாரதர் பார்க்குற அந்த வழியாக போகிறாரு. அப்போ தவம் பண்ணியிருந்தவர் அந்த தவத்தை கலைச்சிட்டு நாரதரை பார்த்து, நாரதா நீ எங்கேருந்து வர? நான் வைகுண்டத்துலேருந்து வரேன்பா. சரி, இன்னொரு முறை நீ வைகுண்டத்துக்கு போகும்போது நான் இவ்வளோ தவம் பண்ணின்னுக்கிறேனே, எனக்கு எப்போ முக்தி தருவேன்னு பெருமாள் கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு நாரதர்கிட்ட சொல்கிறாரு. ஆ சரிப்பா, நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு நாரதர் போகிறாரு. அப்படியே கடந்து போகிறாரு. ஊருக்குள்ளே வராரு. இப்போ ஊருக்குள்ளே ஒருத்தன் சந்தோஷமாக கூத்தாடி கிடக்குறான். நாரதரை பார்த்துட்டு கேட்குறான், நாரதரே இன்னும் எனக்கு எத்தனை பிறவி இருக்குது அப்படின்னு அவர் கேட்குறாரு. யோ, அந்த புளிய மரத்தை பாரு, அதில் எவ்வளோ இலகுது, கோடிக்கணக்கில் இருக்குமே, அவ்வளோ பிறவி உனக்கு இருக்குது. ஓ, அவ்வளோ பிறவி தான் இருக்குதான்னு அவன் சந்தோஷமாக போகிறான், ஆடினே இருக்கிறான். திரும்ப ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பெருமாளெல்லாம் பார்த்துட்டு திரும்ப நாரதர் வராரு. அதே புத்துல அவன் தவறு பண்ணிக்கிறாரு. இப்போ எப்பா கேட்டியாப்பா? கேட்டம்பா. இன்னும் எத்தனை பிறவினார்? 4 பிறவி இருக்குதுன்னாரு. ஐயோ, 4 பிறவியா அப்படின்னு அவர் போனதுனால அவருக்கு திரும்ப திரும்ப பிறவி கொடுக்குறான் இறைவன். ஆனால் உனக்கு ஆயிரம் ஆயிரம் பிறவி இருக்குதுடான்னு சொன்னால் அதை பற்றியே கவலைப்படாமல் என்ன இறைவன் பார்க்குறானே, இவ்வளோ பிறவிக்கு அப்புறம் இறைவனை அணைப்பானேன்னு அந்த நினப்பில் இருந்ததுனால அவனுக்கு பிறவியே இல்லாமல் இறைவன் பண்ணுறான். அப்போது துன்பம் வரும்போது என்னை இறைவன் நெருங்கிட்டான், இன்னொரு பிறவி இல்லை, இருந்த மிச்சம் சொச்சம் எல்லாத்தையும் இந்த பிறவிலேயே கொடுத்துட்டு உனக்கு பிறவியே இல்லாமல் ஒரு நிலையை கொண்டு போய் சேர்க்க போகிறான். நான் இன்னொரு பிறவி எடுக்க வேண்டிய நிலை இல்லைன்னா நான் எவ்வளோ சந்தோஷப்படணும். அதை அந்த சந்தோஷம் நினைக்கும் போது, எப்பா நீ எவ்வளோ வேணா அடி, எவ்வளோ வேணா என்ன என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் இந்த பிறவியே எனக்கு கடைசி பிறவியாக இருக்கட்டும், இன்னொரு தாய் வயிற்றுல நான் பிறக்காமல் இருக்கணும்னா எனக்கு எவ்வளோ துன்பத்தை ஒன்றா கொடு, நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் துணிஞ்சு நின்று இந்த பாடங்களை ஐயா கொடுத்த பாடங்கள் பண்ணுறீங்களோ அவங்க ஞானத்தை தேடி போக வேணாம், உங்களை தேடி ஞானம் வந்துடும்.